தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், கூரை ஏறி கோழி பிடிக்காத முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போனான் கதையா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியலை வந்துட்டு சர்வதேச அரசியலை கற்றுக்கிறதுக்கு இப்போ லண்டன் போக போகிறதால செய்திகள் வந்துட்டு இருக்குது.
ஆமா. ம் ம் தோழர், நான் வந்து அண்ணாமலை வீடியோவை என் சேனல்ல போடக்கூடாது அப்படின்னு அவன் பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு முடிவே பண்ணிட்டேன் நான் ஒரு டைம்ல.
இதை எப்படி பார்க்குறீங்க? ஓகே,
ஏன்னாக்க இந்த சில்லற பசங்கள்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு சின்ன சின்ன பசங்கள்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு விளையாட்டு காட்டுமா அந்த அளவுக்குலாம் நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால அந்த பைத்தியத்தை பத்தி நான் பேசுறதே நான் விட்டுட்டேன் என் சேனல்ல. என்ன ஒரு விஷயம்னாக்க, அண்ணாமலைக்கு இதுக்கு மேல என்ன படிப்பு தேவை அப்படின்ற ஒரு தேவை இருக்கு. ஐஐஎம்ல படிச்சவர், இங்கிருந்து ஆப்பிரிக்கா போயிட்டு போதைப் பொருள் குற்றவாளியை போய் கைது பண்ணிட்டு வந்தவர், டைம் டிராவல் பண்ணி பாரதியார்கிட்ட பேசினவர், அப்புறம் இது மராட்டிய வீரர் சிவாஜியவே டைம் டிராவல் பண்ணி வச்சவர் இவரு. இப்படிப்பட்ட ஒரு மகா மகா அறிவாளி இருக்கும்போது, உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு புத்திசாலியாக இந்த அண்ணாமலை இருக்கும்போது இன்னும் என்ன அறிவை கத்துக்கிறதுக்காக அவர் படிக்க போறாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளவு அறிவு படைத்தவராக இந்த அண்ணாமலை அவர்கள் இருக்கிறாரு. ஏன்னா ஒரு மதமாற்றம், ஒரு சிறுமி அவங்க கொடுமை தாங்க முடியாம இறந்து போனதுக்கு மதமாற்றம் தான் காரணம்னு சொல்லிட்டு அந்த சிறுமியினுடைய புகைப்படத்தை கூட மைனர்ல இருக்கவங்களும் புகைப்படத்தை கூட வெளியிடக்கூடாது.
மைனர் குற்றம்.
அந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத அண்ணாமலை அறிவாளி என்பவர் அதெல்லாம் வெளியிட்டு அவருடைய அறிவினத்தை இவ்வளவு அற்புதமா வெளிப்படுத்திருக்கக்கூடியவர் இன்னும் என்ன மாதிரியான அறிவு வேணுன்றதுக்காக கல்வி கற்க போயிருக்காரு என்னன்னு தெரியல. அவர் கல்வியினுடைய பயணத்தின் பின்னாடி ஒரு மிகப்பெரிய பண லாபிலாம் இருக்கிறதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி பணத்தை இங்கிருந்து தூக்கிட்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காக போறதா சொல்றாங்க. படிச்சு முடிச்சிட்டாரு, ஐபிஎஸ் பதவிக்கும் போயிட்டாரு, ஐபிஎஸ் ராஜினாமா பண்ணிட்டு வந்து
அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு சர்வதேச அரசியல் நீ படிச்சு என்ன ஆக போகுது? நீ எப்படி படிச்சு வந்தாலும் இங்க வந்து உளரதான் போற,
இல்ல பொய் சொல்றதுக்கு அப்படி ஒரு படிப்பு தேவையா?
படிப்பு தேவையா அப்படின்றது ஒரு கேள்வி. ஓகேங்களா? அதனால வந்துட்டு என்னன்னாக்கா களத்துல சந்திக்க ஏற்கனவே ஒரு அரசியல் படிக்கதான் ஒரு தடவை போயிட்டு வந்தார், ஞாபகம் இருக்குங்களா?
தோழர், இவருடைய பயணம் முழுவதும்
எப்பனாக்கா ஆருத்ரா பிரச்சனை வந்தப்ப அரசியல் அரசியல் படிக்கிறதுக்கு போறேன்ட்டு போயிட்டு வந்தாரு.
அப்போ ஒரு ரெண்டாயிரம் கோடி பதுக்குவது எப்படி? ஆமா,
இப்பவும் ஒரு பண மோசடி பிரச்சனை வந்திருக்குது. உடனே வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசியல் படிக்கிறதுக்கு லண்டன் போறேன்.
இது வந்து எலெக்ஷன் பணத்துல சுருட்டின பணத்தை இப்ப முதலீடு பண்றத போறதாக தகவல் வருது. அதுக்கு முன்னாடி ஆருத்ரா பணத்தை முதலீடு பண்ண போறதாக தகவல் வந்தது.
ஆமா, அதுதான் வந்துட்டு இது.
இவர் போற பயணம் எல்லாமே ஏதேனும் முதலீடு பண்ணுவதற்கான சாத்தியமா இருக்குமோன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா தகவல் வந்துட்டு நெருப்பு இல்லாமல் புகையாது.
ஆமா,
அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய என்னன்னாக்கா அரசியல் அவரு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கருவியா தான் அண்ணாமலை இது வரைக்குமே பார்த்திருக்காரே தவிர அரசியல் பண்ணணும்னு அண்ணாமலை நினைச்சதே கிடையாது. ஏன்னா தலைவர்கள் வந்து ரெண்டு வகையா நம்ம பிரிக்கலாம். ஒன்னு செங்குத்து தலைவர்கள், இன்னொன்னு வந்து சமதளமா வளர்ச்சியில வர தலைவர்கள். இந்த சமமா வளர்ச்சியில வரக்கூடிய தலைவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னாக்க ஆஹ் வேல்முருகன் அண்ணன் அவர்கள், திருமாவளவன் அவர்கள், அப்புறம் களப்போராளிகள், கம்யூனிஸ்ட் தோழர்கள், இவர்களை சொல்லலாம். அன்றாட மக்கள் பிரச்சனை போய் சந்திச்சு மக்களை நேரடியா போய் சந்திச்சு அவர்களோட பேசி பேசி அவருடைய வளர்ச்சி வந்து நிலையானதாக இருக்கும். இப்படி இருக்கும் அவர்களுடைய வளர்ச்சி. அண்ணாமலை போன்றவர்கள் வந்து செங்குத்து லீடர்.
எங்க இருப்பானே தெரியாது. திடீர்னு வருவான் நான் ஐபிஎஸ்ன்னுவான், திடீர்னு வருவான் நான் ஆடு மேய்ச்சி தான் பிழைக்கிறேன்னுவான், திடீர்னு வருவான் நான் தகர டப்பாவை தூக்கிட்டு போய் தான் படிச்சேன்னுவான், திடீர்னு பார்த்தா நான் தான் இந்த கட்சியினுடைய தலைவர்னு சொல்லுவான், திடீர்னு பார்த்தா எல்லா ஊடகங்களும் அவருக்கு வந்து வெளிச்சம் போட்டு காட்டும், எல்லா ஊடகத்திலும் முதல் பக்க செய்தியில வருவாரு, எல்லா ஊடகமும் இவரை பற்றியே விவாதிக்கும், எதிர்கட்சிகள்லாம் அமிழ்ந்து போகும். இவர்கள்லாம் உருவாக்கப்பட்ட தலைவர்கள், இவர்கள் தான் செங்குத்து தலைவர்னு சொல்லுவாங்க. இவங்களோட பருப்புல அதிக வேகாது, சீக்கிரம் அம்பலப்பட்டு போவார். அண்ணாமலையும் அப்படிதான் அம்பலப்பட்டு போனார்கள். கோயம்புத்தூர்ல வந்து நல்லா கெடாவை வெட்டி நல்லா பிரியாணி போட்டு அனுப்பின சம்பவம்லாம் ரொம்ப பாதிச்சிருச்சு. அண்ணாமலை அவர்கள் அரசியலை வந்து அரசியலா பார்க்க வரல, அரசியலை வைத்து பணம் சம்பாதிப்பது எப்படின்னு தெரிந்து கொள்வதில் கில்லாடி அண்ணாமலை. ஆருத்ரா மோசடியில ஏகப்பட்ட பணத்தையும் பதிப்பு பதுக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த எலெக்ஷனுக்கு வந்த பணம், அப்புறம் வந்து இந்த மணல் மாஃபியா கிட்ட அவங்க கிட்ட எல்லாம் கலெக்ஷன் பண்ண பணம், மொத்த பணத்தையும் தூக்கிட்டு எஸ்கேப் ஆக போறாரு. லண்டனுக்கு போய் முதலீடு பண்றதுக்கு போறதாகவும் தகவல் வருது. அவங்க மனைவி அகிலா அவர்கள் பெங்களூர்ல வந்து மிகப்பெரிய செல்வந்தரா மாறிட்டாங்க அப்படின்ற தகவல்லாம் வருது. அவங்க மச்சான் இருக்கிறார் இல்லைங்களா, அவங்க அகிலாவுடைய தம்பியோ அண்ணனோ, அவங்க வந்து கொங்கு பில்டர்ல வந்து இப்ப என்ன பண்றாருனாக்க அங்க ஒரு அங்க ஒரு லாஃபி இருக்கும். என்ன பண்ணுவாங்கனாக்க அவங்களுக்குள்ள பணம் கொடுத்து உதவுறது கோடி கணக்குல, உனக்கு வேணுமா இந்தா வச்சுக்க, நீ எப்ப தெரியதா அந்த மாதிரி கொடுத்து வாங்கல. அவரும் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்காரு. ஏழு மணியிலிருந்து முக்கியமான இடத்துக்கு வந்திருக்காரு. அந்த அளவுக்கு பணத்தை வந்து மிகப்பெரிய அளவுல பதுக்கி வச்சு அண்ணாமலை இன்னைக்கு லண்டனுக்கு படிக்க போறன்றது வந்து ஒரு சாதாரண சின்ன பையனை கூட்டு வச்சு இது என்னடா பிரச்சனைன்னு கேட்டாலே அவன் அடிச்ச பணத்தை எங்கேயாவது பதுக்கி வைக்க போவாங்க, அவனாக படிக்க போவான், அந்த மாதிரி ரேஞ்செல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அண்ணாமலையினுடைய இத்தகைய பயணம் என்பதே பணம் பதுக்கலாக தான் இருக்குமோன்ற அச்சம் எல்லாருக்குமே இருக்கு. எல்லாருக்குமே அந்த சந்தேகம் இருக்குது. இவர் இதுக்கப்புறம் போய் படிச்சு ஒண்ணு கிழிக்க போறதில்ல. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா பொய் சொல்றதுக்கு எதுக்குடா படிப்பு அப்படின்னு நம்ம சிம்பிளா முடிச்சுட்டு போயிடலாம்.
ஓகே, இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தோழர் சு வெங்கடேசன் அவர்கள் நாடாளுமன்றத்தை செங்கோல் குறித்து ஒரு விமர்சனத்தை வந்து வைத்தாரு.
ஆமா. ம்
மக்க நாடாளும அதாவது வந்துட்டு மக்களாட்சிக்கு செங்கோல் தேவையா அப்படின்ற மாதிரி செங்கோலுக்கு பின்னாடி இருக்க அரசியல், குறிப்பா செங்கோல்களால் பெண்கள் வைக்கப்பட்டிருந்த அந்தப்புற அரசியல், இதெல்லாம் நாடாளுமன்றத்தை ஒரு கேள்வி எழுப்பின உடனே நம்மளுடைய அறிவாளி அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்துகிட்டு மேயர்களுக்கெல்லாம் செங்கோல் எதுக்கு, மதுரை மேயருக்கு இவரே தானே செங்கோல் கொடுத்தார் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறாரு.
ம் ஆமா. ம் ம் இல்ல தோழர், இந்த செங்கோல்னு இருக்குல்ல, நாம ரொம்ப எளிமையா பேசணும்னாக்க மன்னர் ஆட்சியில் இருந்த ஒரு சம்பிரதாய முறைகள் மக்கள் ஆட்சியில் எதற்கு?
இதை எப்படி பாக்குறீங்க? ம்.
இதுக்குள்ள போய் பண்பாட்டு ரீதியா உள்ள போயெல்லாம் தேடி போனாக்க அந்த காலத்துல அது ஒரு நடைமுறையா இருந்திருக்கலாம். அது மன்னர் ஆட்சி. இன்னைக்கு மன்னர் ஆட்சி நடக்குதா? கிடையாது. மக்களாட்சியில் எதற்கு செங்கோல் அப்படின்னு நாம கேட்கலாம். சரி, அப்படியே நீ செங்கோலை கொடுக்குறனே வச்சுக்கேன், அதுல மத அடையாளம் இல்லாம கொடுக்கணும். ஏன்னா இது மத சார்பற்ற நாடு. இப்போ மேயர், சென்னை மேயருக்கு கொடுத்த செங்கோலோ மதுரை மேயருக்கு கொடுத்த செங்கோலோ அதுல மத அடையாளங்கள் எங்க இருந்தது?
ம்.
அரசினுடைய அதிகாரப்பூர்வ அந்த சின்னம் தான் அதுல பொறிச்சிருக்கும்.
ம்.
அதை தான் அந்த செங்கோலா கொடுத்துருப்பாங்களே தவிர மத அடையாளம் கிடையாது. ஆனா இந்த செங்கோல்ல என்ன பாத்தீங்கன்னாக்க சைவ மதத்தை பிரதிபலிக்கக்கூடிய லிங் அது நந்தி இருக்கு இல்லைங்களா, நந்தியினுடைய சிலை அங்க வந்து பொருத்தப்பட்டிருக்கு.
நந்தி.
அது மட்டும் இல்ல, யார் கைகளிலிருந்து வாங்கினாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சைவ மடாதிபதிகள். நாம வந்து தமிழகத்துல சைவத்தை நாம போட்டுறோம் தான்.
ம்.
நாம வந்து இந்து மதம் வந்து ஒண்ணு இல்லைன்னா நாங்க சைவர்கள், நாங்க தனி அப்படின்னு நாமளும் சொல்லிக்கக்கூடியவர் தான். ஆனால் இருந்தாலும் இது மதசார்பற்ற தேசம், மக்களாட்சி தேசம்.
ம்.
அதனால நாம ரொம்ப எளிமையா புரியும். இதுக்காக வரலாற்று தேடல் எல்லாம் உள்ள போயெல்லாம் அரசெல்லாம் தேவையில்ல. மக்களாட்சியில மன்னராட்சியினுடைய அடையாளங்கள் எதற்கு? இது ஒரு கேள்வி. இதுதான் நாம வெளிப்படையா கேட்கக்கூடிய கேள்வி. இன்னொரு கேள்வி, இது மதசார்பற்ற நாடு, மதசார்புள்ள அடையாளங்களோட அங்க வைக்காதீங்கன்னு நாம சொல்றோம். இதுதான் ரொம்ப எளிமையா கொண்டு போகணுமே தவிர இது போய் உள்ள போய் அலசி ஆராய்ஞ்சி அவன் தெலுங்கு, இவன் கன்னடா, மலையாளி, இவன் அடையாளத்தை எது கொண்டு வந்து இங்க வைக்கிற, அவன் அடையாளத்தை ஏன் இங்க கொண்டு வந்து வைக்கிற அப்படின்றதெல்லாம் கேட்கல. நாம இன்னைக்கு தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் தாங்கன்னு நாம சொல்றோம், மற்ற மொழிகளுக்கும் தாங்கன்னு சொல்றோம். அப்ப இது தமிழர்களுக்கான அடையாளம், தமிழக வாக்கு வங்கிக்காக கொண்டு போய் பாஜக அங்க வைக்கிதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இயல்பாக எழும்புது.
இல்ல, எனக்கு என்னன்னா தமிழர்களின் அடையாளமா நீங்க செங்கோலை கொண்டு போய் வச்சுட்டீங்க, ஓகே. தமிழர்கள் வாழ்வியல் முன்னேறத்துக்கு என்னத்தை செஞ்சீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டாக்கா பதில் இல்லைல்ல.
அதான் நாம அந்த கேள்வி பல காலமா நாம கேட்டுட்டு இருக்கோம். இன்னை வரைக்கும் அவர்கள் தமிழர்களுக்கு எதுவுமே செஞ்சது கிடையாது. தமிழை பத்தி திருக்குறள்ல ரெண்டு வார்த்தை பேசுவாரு, ஆனா அந்த திருக்குறளுக்கு கூட நிதி ஒதுக்க மாட்டாரு. அந்த புத்தகத்தை பச்செடுவதற்கு கூட அவர்கள் அரசு வந்து நிதி ஒதுக்காது. அது போன்ற ஒரு ஒரு கீழ்த்தரமான செயல்களை தான் இந்த ஒன்றிய அரசு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த செங்கோல் விவகாரம் பொறுத்த வரைக்குமே ரொம்ப டீப்பா உள்ள போய்கிட்டு அதை நோண்டிக்கிட்டு இருக்கிறதுன்றது தேவையில்லாத ஒன்று. ரொம்ப எளிமையா சொல்லணும்னா மன்னராட்சி அடையாளம் மக்களாட்சியில் தேவையில்லை. மத அடையாளங்களை கொண்டு வராதாங்க, ஏன்னா இது மதசார்பற்ற தேசம். ரொம்ப சிம்பிளா நம்ம இப்படி முடிச்சுட்டு போயிடணும். இவங்க போய் உள்ள கூட்டு வச்சுட்டு ஏன்டா அதை கொண்டு வந்து வைக்கிற, இவன் ஏன்டா அண்ணாமலை இந்த போன்ற தற்கொலைகளை அந்த மாதிரி பேசிட்டு தான் தெரிவாங்க. இன்னும் மேயருக்கு, மதுரை மேயருக்கும் சரி, சென்னை மேயருக்கும் சரி, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட செங்கோல்ல அசோக சக்கரம், நான்கு முக சிங்கங்கள் தான் இருக்குமே தவிர அது இந்திய தேசத்தினுடைய அடையாள சின்னமாக அது இருக்கும்பொழுது அதை தான் கொடுத்துருக்குமே தவிர நாம வந்து இதுல சிலுவை போட்டும் கொடுக்கல, பிறை நிலாவை போட்டும் கொடுக்கல, நந்தியை வச்சும் கொடுக்கல, விநாயகரை வச்சும் கொடுக்கல. நீங்கள் நந்தியை வச்சு சைவ மடாதிபதிகளை வச்சு அந்த செங்கோல் வாங்குறதுனால தான் இப்ப வந்து சர்ச்சை எழுந்ததே தவிர தமிழர்களுக்கு பெருமை அப்படின்னு நாம சொல்லிக்கிட்டாலும் மற்ற சமூக மக்களையோ மற்ற மாநில மக்களையோ நாம இதன் மூலமாக தாழ்த்தி விடக்கூடாது என்ற எண்ணமும் நமக்கு இருக்குது. அதனால செங்கோல் அங்க நிறுவ தேவையில்ல. அரசியல் அமைப்பு சாசனம் தான் அங்க நிறுவப்பட வேண்டும். அரசியலமைப்பு சாசனம் தான் அந்த இடத்துல காக்கப்பட வேண்டும். அங்க எதிர்கட்சிகள் கண்ணியமாக நடத்தப்படுகிறார்களா என்பதை பார்க்க வேண்டும். ஆளுங்கட்சி சரியான ஆட்சி நடத்துதான்னு தான் பார்க்கணும். எதிர்கட்சிகளுக்கு உரிய மரியாதையை ஆளுங்கட்சி தருதான்னு தான் பார்க்கணுமே தவிர அங்க ஏன் செங்கோலை வைக்கிற, ஏன்டா செங்கோலை வச்ச அப்படின்னு கேட்கறதும் தப்பு. அவன் செங்கோலை வச்சதே தப்பு. அந்த இடத்துல செங்கோலை வச்சிருக்க கூடாது முதல்ல. அந்த இடத்துல அரசியலமைப்பு சாசனம் தான் இருக்கும். ஏன்னா அரசியலமைப்பு சாசனம் தான் இந்த நாட்டை, இந்த தேசத்தை இன்றைக்கும் கட்டமைத்து அதை வடிவமைத்து கொண்டு போவது இந்த அரசியலமைப்பு சாசனம் தான். அரசியலமைப்பு சாசனத்தை இயற்றுவதற்கும் அதை வந்து நீக்குவதற்கும் அதை வந்து திருத்தம் மேற்கொள்வதற்கும் அதிகாரம் படைத்த அமைப்பாக அந்த நாடாளுமன்றம் இருக்கும்போது அந்த இடத்தில் நடுநாயகமாக இருக்கக்கூடியது அரசியலமைப்பு சாசனம் தான். செங்கோலுக்கு அங்க வேலையே கிடையாது. செங்கோல் தேவையில்லை. இது மக்களாட்சி, மன்னராட்சி கிடையாது.